ஏஜ் அட்டன் பண்ணும்போது ஒரு வெயிட் கொஞ்சம் கூடும்.
ம்.
அதே மாதிரி திருமணத்துக்கு அப்புறமா ஒரு வெயிட் கொஞ்சம் கூடும். ப்ரெக்னன்சி டைமில் வந்து நிறைய வெயிட் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா திருப்பி வந்து வெயிட்டை குறைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். இதுவே ஒரு 2 டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னாலே வெயிட் வந்து கண்டிப்பாக அவங்க முன்னாடி இருந்ததை விட ஒரு 15 கிலோ வந்து வெயிட் இன்க்ரீஸ்டாக தான் இருப்பாங்க.
ம்.
செரிமான கோளாறுகள் இயல்பாகவே அந்த காலகட்டத்தில் வந்து வரும். ஆனால் அவங்களா குறைக்க முடியாது.
ம்.
இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது அவங்க நிறைய தான் சாப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும்போது கிரேவிங்ஸ் நிறைய இருக்கும். ஸோ பீரியட்ஸ்க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்களோ இல்லை இனிப்பான ஐட்டங்களோ சாப்பிடணுங்கிற ஒரு கிரேவிங் இருக்கும். நான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு லேடிக்கு 40 இயர்ஸில் வெயிட் கெயின் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்க எந்த ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்கன்னா அந்த மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த வெயிட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா அவங்க நல்ல ஒரு ஆரோக்கியமான கேட்டகரிக்கு போயிடுவாங்க. அதை மெயின்டைன் பண்ணலைன்னா அடுத்த ஒரு லெவல் என்னென்னா சக்கரை வியாதி இருக்கிறது, ரத்த அழுத்தம் இருக்கிறது, இதய சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்து டாக்டர் கிட்ட போறீங்க, மூட்டு வலின்னு போறீங்க, வெயிட்டை குறைங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
கர்ப்பப்பையில கட்டின்னு சொல்றீங்க, வெயிட்டை குறைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
வெயிட்டை குறைன்னு சொல்லுவாங்க.
இது எல்லாத்துக்குமே வெயிட் கெயின்ங்கிறது ஒரு முக்கியமான ரீசனாக வந்து இருக்கும். ஸோ அந்த வெயிட்டை எப்படி மேனேஜ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் அடுத்து இருக்கக்கூடிய 20 வருஷம் 30 வருஷம் நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கமா, யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கமா இல்லை.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
Shreevarma Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 40 வயது கடந்துட்டாலே ஆண்கள் பெண்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் வருது. இருந்தாலும் பெண்களுக்கு குறிப்பா இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா உடல் எடை அதிகரிக்கிறது. அது எதனால அதிகரிக்குது, அதை எப்படி குறைக்கலாம் அப்படின்றத பத்தி விளக்கமா சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட மகளிர் சிறப்பு மருத்துவர் Dr. Jayarooba மேம் இணைந்திருக்காங்க. உங்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 40 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட் கெயின் ஆயிடுறாங்க. அதை பத்தி நம்ம பேச போறோம். ஃபர்ஸ்ட் அவங்க எதனால வெயிட் கெயின் ஆகுறாங்க மேம்? அது மட்டும் இல்லாம ஒரு 40 வயதுக்கு தாண்டினதுக்கு அப்புறம் அவங்க உடம்ப குறைக்கணும்னு நினைச்சா கூட அவங்களால குறைக்க முடியல.
ம். ம்.
ஸோ என்ன சாப்பாடு வந்து அவங்களுக்கு பிரச்சனையா, இல்ல பாடியில ஏற்படுற ஏதாவது பிரச்சனைனால அவங்க வெயிட் கெயின் ஆறாங்களா?
ம்.
அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க மேம்.
யூஸ்வலாகவே பெண்களுக்கு வந்து வெயிட் ஈஸியாக வந்து ஏறும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இறங்குறது கஷ்டம்.
இறங்கும். <laughs>
ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ணும்போது ஒரு வெயிட் கொஞ்சம் கூடும்.
ம்.
அதே மாதிரி திருமணத்துக்கு அப்புறமா ஒரு வெயிட் கொஞ்சம் கூடும். ப்ரெக்னன்சி டைமில் வந்து நிறைய வெயிட் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா திருப்பி வந்து வெயிட்டை குறைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். இதுவே ஒரு 2 டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னாலே வெயிட் வந்து கண்டிப்பாக அவங்க முன்னாடி இருந்ததை விட ஒரு 15 கிலோ வந்து வெயிட் இன்க்ரீஸ்டாக தான் இருப்பாங்க.
ம்.
40 இயர்ஸ்க்கு மேலே போகும்போது அவங்க உடம்புல நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் வரும். அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. நான் ஃபுட்டு 2 இட்லி தான் டாக்டர் சாப்பிட்றேன், ஆனாலும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனாலும் வெயிட்டை குறைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எதனால் 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக வெயிட்டு போடுது, வெயிட்டை குறைக்கிறது சிரமமாக இருக்குன்னா, ஃபஸ்ட் திங் அவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜனுங்கிற ஹார்மோனோட அளவு வந்து குறைஞ்சிரும். அந்த ஹார்மோனோட அளவு வந்து குறையுது அப்படின்னாலே அவங்க உடம்புல கொழுப்பு செல்கள்லேருந்து அது ஃபேட்டை வந்து ஸ்டோர் பண்ணக்கூடிய விஷயம் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கும். அதனால் ஈஸியாக அவங்களுக்கு வெயிட் வந்து கூட ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட அளவு அதிகமாகும். அதனாலையும் ஃபேட் ஸ்டோரேஜ் வந்து அவங்களுக்கு அதிகமாகும். ஸோ இது இல்லாமல் அவங்களுக்கு சார்கோபீனியான்னு சொல்லுவோம். ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே போகும்பொழுதே இயல்பாகவே அவங்க மசில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஃபேட்டோட அளவு வந்து அதிகமாகும். ஸோ மசில்ஸ் குறையுது அப்படின்னா நீங்கள் ரெஸ்டிங் பொசிஷனில் இருக்கும் பொழுதே சில கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகும். நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு வந்து எப்படி காலையிலேருந்து நீங்கள் சாப்பிட்டு உட்காந்து தான் இருக்கீங்க, மத்தியானம் எப்படி பசிக்குது அப்படின்னா உங்கள் மசில்ஸில் வந்து அந்த குளுக்கோஸ் யூட்டிலைஸ் ஆகும். ஆனால் 40 இயர்ஸ்க்கு மேலே போகும்போது இந்த மசிலோட அளவெல்லாம் குறைஞ்சி ஃபேட்டோட அளவு அதிகமாக இருக்கிறதுனால சார்கோபீனியாங்கிற கண்டிஷனில் மசிலில் குளுக்கோஸ் யூட்டிலைஸ் ஆகிறது கம்மியாகிறதுனால தொடர்ந்து குளுக்கோஸ் உடம்புல தேங்க ஆரம்பிக்குது அப்படின்னா அது ஃபேட்டாக மாறிடும். ஸோ இந்த 3 காரணங்களால தான் நிறைய பெண்களுக்கு உடம்பு வெயிட் அதிகமாகுது. இது கூட ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்துச்சு அப்படின்னா எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி தான். ஸோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்னால இன்னும் வெயிட் வந்து போட்டுகிட்டே இருக்கும். நிறைய பெண்களுக்கு இந்த சமயங்களில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான முறைகள் தெரியறதில்ல, மசிலை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணுங்கிற விஷயம் தெரியறதில்ல, இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை எப்படி சரி பண்ணுறதுங்கிற விஷயங்கள் தெரியாததுனால தான் உடம்பு வெயிட்டை குறைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக இது சாத்தியமான ஒரு விஷயந்தான். ஸோ 40 இயர்ஸ்க்கு மேலே இயல்பாகவே அவங்களுக்கு வெயிட் போடக்கூடிய திறன் வந்து இருக்குது.
இப்போ நம்ம 40 இயர்ஸ்க்கு மேல நீங்க சொன்னீங்க இயல்பாவே உடல் எடை வந்து கூடும் அப்படி சொல்றீங்க. அப்படி கூடுறதுனால அவங்களுக்கு வந்து இப்ப சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவு கம்மியாகுமா? செரிமான பிரச்சனை ஏதாவது ஏற்படுமா?
செரிமான கோளாறுகள் இயல்பாகவே அந்த காலகட்டத்தில் வந்து வரும்.
ம்.
ஆனால் அவங்களா குறைக்க முடியாது. இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது அவங்க நிறைய தான் சாப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும்போது கிரேவிங்ஸ் நிறைய இருக்கும். ஸோ பீரியட்ஸ்க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்களோ இல்லை இனிப்பான ஐட்டங்களோ சாப்பிடணுங்கிற ஒரு கிரேவிங் இருக்கும். நான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் மெக்னீஷியம் டெஃபிஷியன்சியும் இருக்கும். அடிக்கடி சாக்லேட் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, எங்கேயாவது கிடச்சதுன்னா உடனே எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸோ அவங்களுக்கு மெக்னீஷியம் டெஃபிஷியன்சி இருக்கும். ஸோ இதுவும் கூட அவங்க நிறைய சாப்பிட்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். நிறைய சாப்பிடுவாங்க, கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க. சில பேர்லாம் வந்து காலை உணவை நான் சாப்பிட்றதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு 4-5 நாள் அந்த மாதிரி இருப்பாங்க. அடுத்து வந்து திருப்பி வந்து பழையபடி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு இர்ரெகுலராக இருக்கிறதுனாலையும் வெயிட்டு கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். செரிமான கோளாறுகள் வந்து மைல்டாக இருக்கும். ஒரு பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி, அதே மாதிரி பீரியட்ஸ் வந்து ஒரு 14 நாள் கழித்து செரிமான கோளாறுகள்ங்கிறது மைல்டாக இருக்கும். பட் அது மட்டுமே வெயிட் கெயினுக்கு ஒரு ரீசன் கிடையாது. ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான் மெயினான ரீசன். ஸோ செரிமான கோளாறு இருக்குன்னா அது வேறு சில விஷயங்களாலேயும் வந்து அவங்களுக்கு உண்டாகலாம். பசிக்காமல் சாப்பிட்றது, அதே மாதிரி பீரியட்ஸ்க்கு முன்னாடி அவங்களுக்கு பாடியில் ஹார்மோன்ஸ் எல்லாம் குறையிறதுனால செரிமான கோளாறுகள் வந்து இருக்கும். ஸோ செரிமான கோளாறுகள் அப்படிங்கிறது வந்து வெயிட் கெயினுக்கு காரணம் இல்லை, ஹார்மோன்ஸ் தான் காரணம்.
இப்போ உடல் எடை அதிகரிக்கிறதுனால அவங்க அன்றாட வாழ்க்கையில இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க.
இப்போ ஒரு லேடிக்கு 40 இயர்ஸில் வெயிட் கெயின் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்க எந்த ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்கன்னா, அந்த மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த வெயிட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா அவங்க நல்ல ஒரு ஆரோக்கியமான கேட்டகரிக்கு போயிடுவாங்க. அதை மெயின்டைன் பண்ணலைன்னா அடுத்த ஒரு லெவல் என்னென்னா சக்கரை வியாதி இருக்கிறது, ரத்த அழுத்தம் இருக்கிறது, இதய சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்துடும். ஸோ ஏன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்க, மூட்டு வலின்னு போகிறீங்க, வெயிட்டை குறைங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
கர்ப்பப்பையில் கட்டின்னு சொல்கிறீங்க, வெயிட்டை குறைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
வெயிட்டை குறைன்னு சொல்லுவாங்க.
இது எல்லாத்துக்குமே வெயிட் கெயின்ங்கிறது ஒரு முக்கியமான ரீசனாக வந்து இருக்கும். ஸோ அந்த வெயிட்டை எப்படி மேனேஜ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் அடுத்து இருக்கக்கூடிய 20 வருஷம் 30 வருஷம் நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கமா, யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கமா, இல்லை நோயாளியாகவே மருந்துகளோடையும் மற்றவர்களோட துணையோடையும் இருக்கமா அப்படிங்கிறது இந்த 40 வயசு தான் தீர்மானிக்கும்.
இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள்ல வந்து கண்டிப்பா 40 வயசுல இருக்க யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க முக்கியமா உடல் எடை அதிகமா இருக்கிறவங்களா இருப்பாங்க. உடல் எடை கம்மி பண்ணுங்கிற நோக்கத்துல இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அது கம்மியாகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும் நீங்க சொல்றீங்க. இருந்தாலும் ஸ்டார்ட் அப்புக்கு இந்த மாதிரி நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தா குறைச்சிடலாம் அப்படின்னா என்ன மாதிரி டிப்ஸ் சொல்லுவீங்க?
கண்டிப்பாக வெயிட்டை குறைச்சிடலாம், அது வந்து முடியாத விஷயம்னு கிடையாது.
ம்.
அதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த 5 டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் உங்கள் ஹார்மோன்ஸை பேலன்ஸ்ட் ஆக்கணும். ஸோ ஹார்மோன்ஸை பேலன்ஸ் ஆக்கணும். 40 வயசுக்கு மேலே அவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படின்னா ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கணும். உணவுப் பொருட்களில் எள்ளு, அதே மாதிரி ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆளி விதை, இதில் எல்லாமே வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் வந்து நிறையா இருக்குது. சோயா சார்ந்த உணவுகளும் வந்து எடுத்துக்கலாம். சோயா வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் கிடைக்கிறதுனால இந்த வகையான உணவுகளை அடிக்கடி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அதிகமாக பால் சார்ந்த உணவுகளை, காஃபி டீ நிறைய எடுத்துக்கிறது, இதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய காய்கறி கீரைகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துங்கிறது வெயிட்டை குறைக்கிறதுக்கும் பசியை மந்தப்படுத்துறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு 40 வயசுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே நம்ம பாடியில் த்ரிஃப்டி ஜீன் அப்படிங்கிற ஒரு தியரி இருக்கும். அதாவது கொஞ்சம் உணவை வச்சு நமக்கு உடம்பை மெயின்டைன் பண்ணுற மாதிரியான ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். ஸோ அப்போது உணவு முறைகளில் நல்லா ஈஸியாக செரிக்கிற மாதிரியும் அதே சமயத்தில் வளர்சிதை மாற்றத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளாக நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கு தான் காய்கறி, கீரைகள் எடுத்துக்கிறது, எள்ளு, ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, சோயா சார்ந்த உணவுகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது, ரெகுலராக நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். இந்த நடைப்பயிற்சி அப்படிங்கிறது 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு பாடியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். ஸோ அதுக்காக அவங்க ஒரு 45 மினிட்ஸ் வாக்கிங். இந்த வாக்கிங் எப்படி போகணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம ஸ்லோவாக நடக்கணும். அடுத்து ஒரு 20 மினிட்ஸ் டு 30 மினிட்ஸ் நல்லா ஃபாஸ்ட்டாக நடக்கணும். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒரு 10 மினிட்ஸ் வந்து மெதுவாக நடக்கணும். இந்த ஒரு மெத்தடில் நடக்கலாம். இல்லை அப்படின்னா 3 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து நம்மளோட ஸ்பீடாக நடக்கிறது, அதுக்கப்புறம் 3 மினிட்ஸ் வந்து ஸ்லோவாக நடக்கிறது. இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நடக்கலாம். அந்த மாதிரி நடந்தாலும் அவங்களுக்கு வெயிட் நல்லா வந்து குறையும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணணும். மூணாவது, ரெகுலராக சன்லைட் எக்ஸ்போஷர் இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வைட்டமின் டி டெஃபிஷியன்சி வந்து இருக்கும். வைட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னாலே அவங்க எப்போவுமே டயர்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு இரிட்டேட்டடாகவே இருப்பாங்க, சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. இந்த காரணங்களால் ரெகுலராக ஒரு ஹாஃப் அன் ஹவராக அது சன்லைட் எக்ஸ்போஷரில் இருக்கிறது நல்லது. நாலாவதாக, அவங்களோட உடலுக்கு தேவையான அந்த மசில்ஸை வந்து பில்டப் பண்ணணும். மசில்ஸ் வந்து கரெக்டாக பில்டப் ஆனாதான் அவங்களால அந்த சாப்பிடக்கூடிய உணவுகளை நீங்கள் ரெஸ்ட்டாக இருக்கும் பொழுதும் உங்களால் உபயோகப்படுத்த முடியும். இப்போ மசில் பில்டப் பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். அந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் சிம்பிளாகவே நம்ம வந்து பண்ணலாம். ஸோ அதை வந்து நம்ம நிறைய இன்றைக்கி யூடியூப்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னாலே வெயிட்டு குறையும். ஐந்தாவது, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து பண்ணலாம். அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து 16 ஹவர்ஸ் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சாப்பிடாம இருக்குது அப்படியெல்லாம் வேண்டாம். 14 ஹவர்ஸ் இருக்கலாம். நைட்டு 7 மணிக்கு உங்கள் ஃபுட்டை முடிச்சிடுங்க. காலையில் 9 மணிக்கு உங்கள் ஃபுட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே வந்து போதும். 14 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கும் பொழுதே உங்கள் பாடியில் தேவையில்லாத அந்த ப்ரோட்டீன்ஸும் ஹார்மோன்ஸ் எல்லாமே மறுசுழற்சிக்கு உள்ளாக்கப்பட்டு, அதாவது ரீசைக்கிள் ஆகி உங்கள் பாடி ஆட்டோஃபேஜிங்கிற மெத்தட் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். அதனால் உங்கள் பாடியில் தேவையில்லாத ஹார்மோன்ஸ்லாம் வெளியாகி நீங்கள் ஹெல்த்தியான ஒரு பர்சனாக மாறுவீங்க. இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக வந்து வெயிட் குறையும். ஸோ இது கூட நாம் டீடாக்ஸுங்கிற ஒரு மெத்தடும் கொடுக்குறோம். ஸோ அந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே பாடியில் வெயிட் நல்லாவே வந்து குறையும். 40 இயர்ஸில் ஒருத்தர் எப்படி வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலியோடு வந்து இருக்க போகிறாங்களா, சக்கரை வியாதியோடு இருக்க போகிறாங்களா, ரத்த அழுத்தத்தோடு இருக்க போகிறாங்களாங்கிறதையும் நம்ம தீர்மானிக்கிறோம். ஸோ இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்கன்னா வெயிட்டை அழகாக குறைச்சிக்கலாம்.
இப்ப 40 வயதுக்கு மேல வந்துட்டாலே நம்ம நிறைய பிரச்சனைகள் வந்து உடல் சார்ந்து மனம் சார்ந்து நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் இல்லையா?
ம் ம்
அப்படி இருக்கும்போது நிறைய டேப்லெட்ஸ்லாம் எடுத்துப்போம்.
ம்
நம்ம எடுக்கிற மாத்திரைகள் வந்து நம்ம வெயிட் கெயினுக்கு வந்து ஒரு காரணமா?
ஆமாம். இப்போ நிறைய பேர் மூட்டு வலிக்காக சில மாத்திரைகள் வந்து எடுத்துப்பாங்க. ஸ்டீராய்டு வகையான மருந்துகள் எடுத்துக்கிறாங்க. மன அழுத்தத்துக்காக மருந்துகள் வந்து எடுத்துக்கிறாங்க.
ஸோ முடக்குவாதத்துக்காக ஒரு மருந்துகள் எடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே உடம்பு வெயிட்டை வந்து கூட்டும். பட் மற்ற மருந்துகள் வந்து வெயிட்டை கூட்டுறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் இயல்பாகவே வந்து அவங்களோட ஹார்மோன்ஸோட மாற்றத்தினால இடுப்பு பகுதி, தொடை பகுதியில் இருக்கக்கூடிய வெயிட்டு குறைஞ்சு அவங்க வயிறு மட்டும் பெருசாக ஆரம்பிச்சிடும். ஸோ மருந்துகள், அது என்ன மருந்துகள்ங்கிறத பொறுத்து வெயிட் கெயின் ஆகிறது. பட் ஹார்மோன்ஸ்னால தான் அவங்களுக்கு வெயிட்டு ஈஸியாக அதிகமாகும்.
ஓகே மேம், இன்னைக்கு வந்து 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எதனால வந்து உடல் எடை அதிகரிக்கிறது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஒரு 5 டிப்ஸ் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருமே இதை பயன்படுத்தி பார்ப்பாங்க. நன்றி மேம்.
நன்றி.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
Shreevarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை டிசம்பர் மாதம் 5ஆம் வாரம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 31ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சார்யா டாக்டர் Shreevarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad.
Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அனைத்து நோய்களுக்குமான குணம், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.